இடி வளையத்தில் எஸ்கே
ed raid வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களோட போயிட்டு இருந்தனா கூட அவரு ஒரு ப்ரொடியூசர், அவர் எங்கே வட்டிக்கு வாங்குவார், எப்படி பணம் வாங்குவாருங்கிறது அது அது அவருடைய ஹெட்டேக். ஆனால் திடீர்னு வந்து ஒரு மூணு டாப் ஹீரோவை வச்சு ஒரு ஐநூறு கோடி வரைக்கும் பட்ஜெட் முதலீடு பண்ணி இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு எப்படி படம் பண்ணுறான்ற ஒரு கொஸ்டின் வருது. அட்வான்ஸ் தொகைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எஸ்கேக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கொடுத்ததா ஒரு தகவல் வருது. சிம்பு அவர்களுக்கு பதினஞ்சு கோடி வருது. ஸோ தனுஷ் இட்லி கடை முடிஞ்சதுனால அவருக்கு எவ்வளோங்கிற ஒரு விஷயம் இருக்கும்.
பணம் வந்து பிளாக்ல வாங்கினா இந்த குற்றச்சாட்டுகள் வரலாம். இப்போ நடிகர்கள் இப்போ இந்த பேனரில் தான் படம் பண்ணுறாங்க, இவ்வளோ சம்பளம் தெரியும் போது அவங்க ஒயிட்டில் தான் வாங்குவாங்க. இருப்பினும் இந்த கருப்பு பணம் வாங்குறாங்க, பிளாக்ல வாங்குறாங்கிற குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கு இல்லையா? இப்போ இந்த மூன்று நடிகர்கள் மீது எந்த அடிப்படையில் விசாரணை வளையத்துக்குள்ளே கூப்பிடுறாங்க?
டைரி வந்து அவங்க கைப்பற்றினதாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் வந்து பென்சிலில் நோட் பண்ணியிருக்கிறதா ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
இதனால அந்த படங்கள் எதுவும் தடைபடுமா? குறிப்பாக எஸ்டிஆர் படம்லாம் வந்து இப்போ தான் ஒரு மூமெண்ட்டில் வந்து வேகமாக ஓட தொடங்கியிருக்காரு. இது அவருக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குமா?
ஒரு ஏழு எட்டு மாதமாக தான் இந்த ட்ராவல் ஆகுது அப்படிங்கும்போது திடீர்னு இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள தான் வர்றாங்க. அவர் அதுக்கு ஆகாஷ் பாஸ்கர் அவர் வந்து விளக்கம் கொடுத்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நான் வாங்கியிருக்கேன் திரும்பி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கன்வே பண்ணணும். அவர் சொல்கிற ஆன்சரில் தான் இருக்குது எல்லாமே.
ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட திண்டுக்கல் வெங்கடேசன் சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
sivakarthikeyan எஸ்கே அப்படிங்கிற இந்த ஒரு பிராண்ட் இருக்கு இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இடத்துக்கு வந்தார். இருப்பினும் அவர் மீது இருக்கக்கூடிய விமர்சனங்களும் தவிர்க்க முடியலை. சில விஷயங்கள்லாம் சரி, தொடர்ந்து அவரை பற்றின விமர்சனங்கள் அது அது ரிலேட்டட் நம்ம போவேன். முதல்ல இன்றைய செய்தியாக இருக்கிறது என்ன இருக்குன்னா, இடி வளையத்தில் எஸ்கே அப்படின்னு அதுக்கு பின்னாடி ரெண்டு ஹீரோ இருக்குது, ஆனால் முதன்மை பேராக எஸ்கே தான் இருக்குது. அதற்கு பிறகு தனுஷ், சிம்பு பேர்களையும் சேர்க்குறாங்க. காரணம், தமிழகத்தில் அமலாக்கத்துறை மேற்கொண்டிருக்க ரைடு எல்லாருக்குமே தெரியும், செய்திகள் பார்ப்பவங்களுக்கு. டான் பிக்சர்ஸ் அந்த மாதிரி ஆகாஷ் பாஸ்கரன் அவரை தான் இடி வந்து விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. அவருடைய பேனர் கீழே படம் பண்ணக்கூடிய இடத்துல சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி, தனுஷ் இட்லி கடை, சிம்பு அவர்களுடைய S T R forty nine Ramkumar direction, இப்படி இந்த மூன்று படங்களுமே இருப்பதனால மூன்று பேருமே விசார விசாரணை வளையத்துக்குள்ளே இருக்காங்கன்னு ஒரு செய்தி வருது. அந்த செய்தி எந்த அளவிற்கு உண்மை? அண்ட் ரெண்டாவது, அவங்க ஒரு நடிகர்கள், ஒரு ப்ரொடக்ஷன் பேனரில் படம் பண்ணுறாங்க, இதில் எப்படி அவங்க இன்வால்வ் ஆவாங்க, என்ன நடக்குது?
இல்லை, அதான் ஆக்சுவலாக வந்து ed raid வந்து ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களோட போயிட்டு இருந்தனா கூட அவரு ஒரு ப்ரொடியூசர், அவர் எங்கே வட்டிக்கு வாங்குவார், எப்படி பணம் வாங்குவாருங்கிறது அது அது அவருடைய ஹெட்டேக்கு. எங்கேயாவது கடன் வாங்கலாம், வட்டிக்கு வாங்கலாம், அதை வச்சு படம் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம். ஆனால் திடீர்னு வந்து ஒரு மூணு டாப் ஹீரோவை வச்சு ஒரு ஐநூறு கோடி வரைக்கும் பட்ஜெட் முதலீடு பண்ணி இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அங்கே, ஏன்னா படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை, இப்போ தான் அண்டர் ப்ரொடக்ஷனில் எல்லாமே இருக்குங்கும் போது இவ்வளோ பெரிய ஹீரோ வச்சு எப்படி படம் பண்ணுறான்ற ஒரு கொஸ்டின் வருது.
இல்லை, ஆக்சுவலி பராசக்தி படம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அதே மாதிரி இட்லி கடையும் பாதியில் அந்த படத்தை எடுத்துட்டு எடுத்தாங்க.
இட்லி முடிஞ்சுது,
ஒரு சில நேரம் ஷூட் போனதுக்கப்புறம் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன், முடிஞ்சிடுச்சு.
இட்லி கடை படம் முடிஞ்சுச்சு, டோட்டலாக ஃபினிஷ்டு.
ஆ,
அது பூசணிக்காக உடச்சிட்டாங்க, ரிலீஸ் ஆகும் போது பராசக்தி இப்போ அண்டர் ப்ரொடக்ஷனில் இருந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் மேலோட்ட போயிட்டுருக்கு. சிம்பு படம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இவருடைய சம்பளமே கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. அட்வான்ஸ் தொகைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எஸ்கேக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கொடுத்ததா ஒரு தகவல் வருது. சிம்பு அவர்களுக்கு பதினஞ்சு கோடி வருது.
ஸோ தனுஷ் இட்லி கடை முடிஞ்சதுனால அவருக்கு எவ்வளோங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பட் இது வந்து அட்வான்ஸ் தொகை கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். பட் அவங்க வந்து இவ்வளோ பண்ணுறதுனால இவர்களுக்கு எஸ்கேக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோஸ் கொடுத்துருக்கு, சிம்புக்கு பதினஞ்சு கோடி கொடுத்துருக்கும் போது அந்த விசாரணை வளத்துக்குள்ளே வர்றாங்க. நீங்கள் எவ்வளோ பேசியிருப்பீங்க, எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்க, இந்த அட்வான்ஸ் பேமெண்ட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ஒன்று இருக்குது. நீங்கள் இன்கம் டேக்ஸ் கட்டினீங்கன்னா முப்பது பர்சன்ட் அதை வரும்னு நினைக்கிறேன் சம்திங். அதை கட்டியாச்சு, பேலன்ஸ் வந்து அது ஒயிட் மணி தான் அது. பட் கட்டாத வரைக்குமே ஒரு பெரிய அமௌண்ட் அது பிளாக் மணி லிஸ்ட்டில் தானே வரும் அது. பட் இவங்க டேக்ஸ் கட்டியிருக்காங்களா கட்டலையா, இல்லை அதுக்கு வேண்டிய அதாவது என்ன ப்ரொசீஜருங்கிற விஷயத்தை வந்து ed raid வரும்போது அந்த விசாரணை வழக்குகள் வரும்போது அவங்க வந்து அது டோட்டலாக தெளிவுபடுத்துவாங்க. இப்படி இதனால தான் இவங்களுடைய மூணு ஆர்டிஸ்டுடைய பேர் இப்போ வந்து ஸோ அடிபட்டுட்டு இருக்கு.
அதாவது பணம் வந்து பிளாக்ல வாங்கினா இந்த குற்றச்சாட்டுகள் வரலாம். இப்போ நடிகர்கள் இப்போ இந்த பேனரில் தான் படம் பண்ணுறாங்க, இவ்வளோ சம்பளம் தெரியும் போது அவங்க ஒயிட்டில் தான் வாங்குவாங்க. இருப்பினும் இந்த கருப்பு பணம் வாங்குறாங்க, பிளாக்ல வாங்குறாங்கங்கிற குற்றச்சாட்டுகள் அவ்வப்போது வந்துக்கிட்டு தான் இருக்கு இல்லையா? இப்போ இந்த மூன்று நடிகர்கள் மீது எந்த அடிப்படையில் விசாரணை வளையத்துக்குள்ளே கூப்பிடுறாங்க? அது எதன் அடிப்படை? இப்போ படம் கண்டினியூ ஆகுமா, இல்லை ஒரு இடத்துல ட்ராப் ஆகுமா, என்ன என்ன எடுத்துக்கிறது?
இல்லை, ஆக்சுவலாக அவங்க வந்து பணம் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் வந்து இடியை வந்து ரைட் பண்ணும்போது என்ன பண்ணால் டைரி வந்து அவங்க கைப்பற்றினதாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது வந்து பென்சிலில் நோட் பண்ணியிருக்கிறதா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அவங்க இவங்களுக்கு இவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டது, இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிற விஷயத்தை வந்து அவங்க பென்சிலில் நோட் பண்ணியிருக்காங்க. அது அவங்களுடைய பார்வைக்கு போயிடுச்சு. அப்போ அந்த டைரி எடுக்கும்போது அந்த பார்வையில் அந்த படுற அந்த பென்சிலில் எழுதப்பட்ட விஷயங்கள் என்னென்னு பார்க்கும்போது தான் அதில் sivakarthikeyan இருபத்தஞ்சு கோடி, சிம்புக்கு பதினஞ்சு கோடி அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வருது. இப்போ அதன் அடிப்படையில் இட்லி கடை முடிச்சாச்சு. அதுக்கு எவ்வளோ பட்ஜெட்டு, தனுஷ்க்கு என்ன பேமெண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு அட்வான்ஸ் தொகை தான் கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளோ அமௌண்ட்டு பேசப்பட்டிருக்கு, இன்னும் பேலன்ஸ் எவ்வளோ தர வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் இந்த ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயம் என்கொயரி பண்ணாலும் ஆக்டர்ஸ் லெவல் அடுத்த லெவல் வருவாங்க. அவர் சொல்கிறது என்ன சொல்லியிருக்காங்க, இவர் என்ன சொல்லியிருக்காங்க, பேசியிருக்காங்கன்ற ஒரு விஷயம் வந்து ஸோ தெரிய வர்றதுக்கு தான் இந்த விசாரணை வளையமுக்குள்ளே வர்றாங்க அவங்க. பட் இது இது வந்து அந்த டைரியில் நோட் பண்ணதுனால வந்ததுனால எஸ்கேக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரிய வருது. இப்போ அது அதன் அதனுடைய அதனுடைய விளைவாக தான் இந்த விசாரணை வளையம் இப்போ வருது. இப்போ ஸோ இவங்க அட்வான்ஸ் வாங்கின தொகையை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ப்ரொடியூசர் கம்பெனியில் வந்து சொல்லவும் தான் சரி என்ன பேசலான்னு கூப்பிட்ருக்காங்க அவங்க. இவ்வளோ தான். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒயிட் மணி தான் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லாம் ஒயிட்டில் வாங்கி ஃபுல் அமௌண்ட்டு வந்து இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்த் எந்த விஷயத்திலும் அடிபடாத ஒருத்தர் அவர், அவர் ஃபுல் பேமெண்ட்டு. அஜித் அவர்கள், விஜய், இப்படி வந்து டோட்டலாக எல்லா டாப் ஆர்டிஸ்ட்டுமே எவ்வளோ பணம் வாங்கினாலும் ஒயிட்டில் வாங்கி அதுக்குரிய இன்கம் டேக்ஸை கட்டிட்டு தான் அவங்க பேலன்ஸ் வந்து இந்த பிளாக் மணிங்கிற அந்த டார்கெட் எதுவுமே கிடையாது, ஒயிட் மணியில் ட்ராவல் ஆகுறாங்க. பட் இது வந்து என்னென்னா அட்வான்ஸ் தொகையை வாங்கப்பட்டது. வாங்கப்பட்டதுன்னா ஒரு கமிட்மெண்ட்ஸ் ஒன்று இருக்குது. நான் உங்களுக்கு படம் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டு. அதை ஒரு ஒரு செலவுக்கு வாங்கலாம், சில விஷயங்களுக்கு வாங்கலாம். இதில் பிரகாரம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஃபைனலாக வரும்போது அந்த அமௌண்ட்டு வந்து இவ்வளோன்றத அளவுக்கு அந்த அமௌண்ட் அக்ரிமெண்ட்டில் மார்க் பண்ணுவாங்க, இவ்வளோ கொடுக்கப்பட்டதும்பாங்க, அப்புறம் டேக்ஸ் கட்டுவாங்க, செய்வாங்க. இது இன்னும் வரல இல்லையா, அதனால் இதை வந்து வாங்கின ஒரு விஷயத்தை வந்து வச்சிருக்கலாம்.
அப்போது ஸோ இவ்வளோ இவ்வளோ தூரம் நீங்கள் இந்த பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க, ஐநூறு கோடி வரைக்கும் எக்ஸ்பென்ஸ் பண்ணி நீங்கள் படம் பண்ணும்போது யார் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்ற ஒரு விஷயம் வந்து தகவல் சொல்லுவாங்க. அவங்க சொல்லும் போது பண்ணும்போது இது நீ எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு இவங்க விசாரணைக்கு அவ்வளோதானே தவிர இது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அவங்க டீட்டெயிலாக ஃபோக்கஸ் ஆர்டிஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்போ sivakarthikeyan இந்த படத்துக்கு வந்து நான் ஐம்பது கோடி சம்பளம் பேசியிருக்கேன் சார், ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருக்காங்க, இன்னும் வரப்போகுது டேக்ஸ் கட்ட போகிறேன் அப்படின்னு, அவ்வளோதான் விஷயம். பட் இது என்னென்னா அவர் வந்து ப்ரொடியூசர் எங்கே கடன் வாங்கியிருக்காரு, வட்டி வாங்கியிருக்காரு, இவங்ககிட்ட வாங்கியிருக்காரு, அவர் சொல்லுவார், விளக்கங்கள் கொடுப்பார். ஸோ அதுதான் விஷயமே தவிர ஆக்டர்ஸ் லெவலில் பார்க்க போனோம்னா எல்லாமே ஒயிட்டில் தான் ட்ராவல் ஆகிட்டு இருக்கு.
இப்போ அவங்க மீன் தவறுதலாக பணம் வாங்காத பட்சத்தில் எந்த பிரச்சனை இல்லை. இப்போ நடிகர்கள் வந்து இப்போ தான் இடியால் பாதிக்கப்பட்டதால எந்த ஒரு செய்தியில் இப்போ சும்மா விசாரணை கூப்பிடுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு சார். இருந்தாலும் இந்த முறைங்கிறது வந்து இப்போ ஒரு இங்கே அரசியல் காரணங்களால் இருக்குது. அந்த அரசியல் லா பின்னணியில் இருக்கக்கூடியவர்களுடைய இடங்களில் படம் பண்ணுறாங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் சுற்றி வளைக்குது. இப்போ இதனால் அந்த படங்கள் எதுவும் த தடைபடுமா? இப்போ குறிப்பாக எஸ்டிஆர் படம்லாம் வந்து இப்போ தான் ஒரு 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 மூமெண்ட்டில் வந்து வேகமாக ஓட தொடங்கியிருக்காரு. இது அவருக்கு ஒரு பின்னடைவை கொடுக்குமா?
இல்லை, அப்படி ஒன்றும் இருக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு பட்ஜெட்டில் படம் பண்ணுறீங்க, வந்து ஐநூறு கோடி திடீர்னு செலவு பண்ணுறீங்க, ஒரு ஏழு எட்டு மாதமாக தான் இந்த இந்த ட்ராவல் ஆகுது அப்படிங்கும்போது திடீர்னு இவ்வளோ பணம் எங்கேருந்து வந்தது, உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே தான் வர்றாங்க. அவர் அதுக்கு ஆகாஷ் பாஸ்கர் அவர் வந்து விளக்கம் கொடுத்தாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே நான் வாங்கியிருக்கேன் திரும்பி கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கன்வே பண்ணணும். அவர் சொல்கிற ஆன்சரில் தான் இருக்குது எல்லாமே. மற்றபடி அட அதுக்கும் இந்த படத்துக்கும் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்காது. நான் இட்லி கடையை முடிச்சாச்சு, அந்த ரிலீஸ் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க. இதற்கடுத்து வந்து பராசக்தி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் படம் முடிஞ்சுச்சு, அது ஒரு பக்கம் ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. சிம்பு படம் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுவும் முடிகிற ஸ்டேஜ் தான், ஒன்று வந்துடும். ஸோ இதனால் பாதிப்புகள் வந்து பெரிய அளவுக்கு இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இது படம் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
இப்போ இந்த நேரத்தில் எஸ்கே குறித்து சார், இப்போ இப்போ இந்த விஷயத்தில் கூட முதன்மையாக இடி வளையத்துக்குள் எஸ்கே, எஸ்கேவுக்கு பறந்த சம்மன், எஸ்கே விரையர், இந்த மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்குல்ல. எஸ்கேவை சுற்றியுமே நிறைய கான்ட்ரவர்ஷியல் போயிட்டுருக்கு. அவர் வந்து பிஆர் ஒர்க்ஸ் பண்ணி ஒரு சில நடிகர்களை டார்கெட் பண்ணுறான்னு ஒரு புறம், ரெண்டாவது இப்போ அவருக்கு எதிராகவே பயங்கர ட்ரோல் ஒன்று போயிட்டுருக்கு, பார்த்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் சார். அது எப்பவுமே எஸ்கே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு மனிதராகவே வந்து அடிபட்டு ஒரு படம் ஹிட்டாச்சு கொஞ்சம் அது அது பரபரப்பாக பேசப்பட்டு போகிறக்காட்டி ஒன்று வருஷத்துல போய் லாக் ஆயிடுறாரு தேவையில்லாமல். அவர் பிஆரை வச்சு ஒரு ஆக்ட்ரஸ் அடிச்சிட்டு இருக்காருங்கிறது உண்மை தான் அது. ஏன்னா அவர் ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டார், அவரை வந்து டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு படம் வெற்றி தோல்விங்கிறது ஹீரோ கையில் கிடையாது. நீங்கள் நல்ல படம் கொடுத்தீங்கன்னா மக்கள் வெற்றி அடைய போய் போகிறாங்க. அதில் லாஸ் ஆச்சு அப்படின்னா ஹீரோ என்ன பாதிக்கப்பட முடியும்? அடுத்த படம் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு கேட்கலாம். அவருக்கு அடுத்த டேட்ஸ் இருந்தால் கொடுக்க போகிறாரு. அஞ்சு படம் கம்மிட் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு டேட் இருக்காது, அதற்கப்புறம் வந்து பண்ணுவாங்க. பட் அதற்கு இடையிலே நீங்கள் போய் வந்து ஹீரோவை அடித்து பேசணுன்றது டார்ச்சர்லாம் அவங்க தாங்க மாட்டாங்க. அதற்கு வேண்டிய வேலை அவங்க மறைமுகமாக பண்ண தான் செய்வாங்க. அப்படித்தான் எஸ்கே அவர்கள் ஒரு பிஆரை வச்சுக்கிட்டு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் இப்போ ஒரு தகவல் இருக்குது. அது கன்ஃபார்ம் தான், மாற்றுக்கிறது கிடையாது. பட் அது எல்லாம் கொஞ்சம் சரியாயிரும், பேச்சுவார்த்தையில் போகும்போது எல்லாம் சரியாகும். பட் அவர் இன்னும் இன்னொரு விஷயமும் ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பழைய விஷயத்தை வந்து கிண்டுறாங்க. இப்போ தேவையில்லை, முடிஞ்சு போன ஒரு விஷயம் அது எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. இவர் வெற்றி பெற்று இன்றைக்கி வந்து வேறு லெவலுக்கு வந்து எஸ்கே போயிட்டார். அமரன் வந்து ஒரு முந்நூறு கோடியை கிராஸ் பண்ணி இன்றைக்கி இருக்கிற அந்த அந்த டாப் லிஸ்ட்டில் வந்து உட்காந்துட்டார் இப்போ எஸ்கேங்கிற ஒருவர். இன்றைக்கி போட்டா பிஸ்னஸ் அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குது. ஸோ அதை வந்து அடிக்கிறதுக்கு சில பேர் பார்ப்பாங்க இப்போ. ஏன்னா வளர்ந்துட்டா அடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க ஒரு பக்கம். இவர் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி ஓடிக்கிட்டே இருக்கணும் எஸ்கே.
இப்போ தான் சார், இப்போ இமான் விஷயத்தை எடுத்து மீண்டும் அதை ட்ரோலுக்கு உள்ளாக்குற ஒரு புறம், ரெண்டாவது எஸ்கே அவர்கள் வந்து ரஜினி மாதிரி ஒரு ஃபார்முலாவை கையில் எடுத்திருக்காரு, விஜய் பண்ணுற ஃபார்முலாவை கையில் எடுத்திருக்காரு. இத்தனை வருடங்களாக எஸ்வே எஸ்கேவிடம் இல்லாத விஷயம் ஏன் இந்த அமரன் வெற்றிக்கு பிறகு அப்படின்னு குறிப்பிட்ட ட்ரோலுக்கு உள்ளாக்குறாங்களே, அதையும் ஒரு இயக்குனர் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காரு, எப்படி பார்க்க?
இல்லை, நீங்கள் சாதாரணமாக ஒரு ஹீரோ இருந்து நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு பேசி பண்ணி அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுன்னா அது அது பெரிய லெவலில் இருக்காது. எதுக்கு இவர் கூப்பிட்டு நம்ம போகணுமா, டைரக்டர்ஸோ ப்ரொடியூசரோ ஸோ ஆக்டர்ஸோ அப்படின்னு அந்த இந்த கோஆர்டிஸ்ட் எல்லாமே ஃபீல் பண்ணுவாங்க. இன்றைக்கி எஸ்கே வந்து வளர்ந்துட்டார். அமருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துட்டார். இதற்கப்புறம் மேலே அவருடைய ப்ரொமோஷனுக்கோ அடுத்த படங்களை பார்த்துட்டோ சில பேரை இன்வைட் பண்ணுறாரு. அந்த அந்த ஃபார்மேட் வந்து ரஜினி சார் பண்ணுவாங்க. எந்த படம் ஹிட் ஆனாலும் உடனே வீட்டுக்கு கூப்பிடுவார், அவங்கள பாராட்டுவார், வாழ்த்துக்களை சொல்லுவார், நல்லா பண்ணுங்கம்பார், கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படிம்பார் சொல்லுவார் ரஜினி சார்கிட்ட. இன்றைக்கி ட்ரெண்டிங் வந்து இன்றைக்கி ரஜினி சார் வந்து யூத்தில் ஓடிட்டு இருக்கார் இப்போ. அதை அந்த ஃபார்முலாவை விஜய் கையில் எடுத்தார். ரஜினி சாரோட ரசிகர் தான் விஜய். அவர் ஒரு ஸ்டைல் எடுத்தார். ரஜினி சார் இடத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி தான் அவர் இன்வைட் பண்ணுவார், பாராட்டுவார், விஷயங்களை ஷேர் பண்ணார். அந்த பொசிஷனுக்கு அவர் வந்து உட்காந்துட்டார் இப்போ ஸ்ரீகோலா. அந்த சிஸ்டத்தை தான் கையில் எஸ்கே எடுக்கிறார். இப்போ இவங்க ஃபார்மேட்டை கையில் எடுத்தோம்னா ஸோ பரபரப்பாக இருக்கும். நம்மளும் எல்லா பேர்கிட்டையும் சில சப்ஜெக்ட் கேட்கலாம், அடுத்த படத்துக்கு ட்ராவல் பண்ணலாம், அவங்கள அப்ரிஷியேட் பண்ணலாம் போது இந்த மீடியா சோஷியல் மீடியாவில் அவர் அவருடைய இமேஜ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும், மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். இருக்கிற டைரக்டர்ஸ் இந்த ப்ரொடியூசர்ஸ் கூட பரவாயில்ல எஸ்கே கூப்பிட்ருக்காருன்னு கேட்போம், நம்ம இப்போ கலந்துக்குவோம் சபையில் அப்படிம்பாங்க. அந்த ஒரு ட்ரெண்டிங்கை கையில் எடுக்கிறார் எஸ்கே. அது வந்து வளர்ச்சிக்கான ஒரு விஷயமானே தவிர அது மைனஸ் கிடையாது. டோட்டல்
அமரன் வெற்றிக்கு முன் அமரன் வெற்றிக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லை இப்போ இப்போ sivakarthikeyan வந்து அவர் உண்மையிலே கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு, பாராட்டலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். எஸ் எஸ்
அவர் ஒரு இலக்கு வைக்கிறாரு, மேபி அது அரசியலாக கூட ஒரு ஃபியூச்சரில் நினைக்கலாம், துப்பாக்கியை கொடுத்ததுலேருந்து தான் தன்னிடம் இருக்கிறதா உணரலாம்.
<laughs>
ஏன்னா அந்த அளவுக்கு டிசர்விங் தான். ஏன்னா அவர் வந்து இன்னும் ஒரு நைட்டில் அந்த இடத்துக்கு வரல, அது மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் இப்போ தன் வீட்டுக்கு அழைத்து இப்போ ஒரு ஒரு செஸ்ஸில் ஜெயிக்கக்கூடிய நபரை வந்து வீட்டுக்கு கூப்பிட்றாரு, ஒரு ஒரு விஷயத்துக்கு இங்கேருந்து பிரணாய் விஜயனை போய் பார்க்குறாரு, டக்குன்னு ஒரு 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 சில விஷயங்கள் கொடுத்து பேசுகிறாரு, ஒரு ஆக்டிவ்ல இருக்கார்.
கேரளா சிஎம் பார்த்தாரு,
அது ஒரு டக்குனு டக்குன்னு ஒரு நம்ம இருக்க அந்த ஒரு ஒரு சுவிட்ச், அதாவது படம் வரும்போது மட்டும் இல்லை, படம் இல்லாத போது நான் டாக்ல இருக்கணுங்கிற ஒரு விருப்பத்துக்குள்ளே வர்றாருல்ல. இப்போ அதுதான் அமரன் வெற்றிக்கு முன் அமரன் வெற்றிக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அமரன் வெற்றிக்கு முன்னாடிங்கும் போது சாதாரண எஸ்கே அது. ஸோ பத்தோட பதினொன்றா இருந்தார்.
இப்போ
அமரன் வெற்றிக்கு பிறகு அவருடைய ரேஞ்ச் வேறு மாதிரி ஆச்சு. சோசியல், அதாவது சமூகத்துக்குள்ளே உள்ளே போகிறது ட்ரை பண்ணுறாரு. நீங்கள் சொன்னது மாதிரி அரசியல் நடத்த வரணுமா அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கு நாளை நாளைய விஷயம் வந்து எது வேணாலும் நடக்கலாம். இன்றைக்கி விஜய் எதிர்பார்த்துருப்பார் அரசியலுக்கு வரும்ன்ட்டு, வந்துட்டார் இல்லையா? அது மாதிரி எஸ்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு சீட்டு மாறும்போது அடுத்தவங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அன்றைக்கி தான் இப்போ அதனால தான் செஸ்ஸில் அவங்க வின் பண்ணவங்களை கூப்பிட்டு வச்சு பேசி பார்த்தாரு. கேரளா சிஎம் போய் மீட் பண்ணிட்டு வந்தார்.
இப்போ ஒரு படம் ஹிட் ஆகுது, சின்ன பசங்க ஒரு படம் பண்ணுறாங்க, ஐ மீன் டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு இளம் இயக்குனர் பண்ணுறேன்னா அவரை கூப்பிட்டு பாராட்டுறாங்க.
எஸ், பாராட்டுறாங்க.
இப்போ இந்த நேரத்தில் இது ட்ரோல் ஆகும் பொழுது தமிழரசன் பச்சைமுத்து லப்பர் பந்து இயக்குனர் வந்து பதில் சொல்ல இப்படிலாம் பண்ணாதீங்க, ஒரு இயக்குனரை பாராட்டுறது வந்து பெரிதல், ஐ மீன் கூப்பிட்டு பாராட்டுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம், இது போன்று ட்ரோல் பண்ணாதீங்கிற மாதிரி வர்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு?
கண்டிப்பாக சார், நல்ல விஷயம் தானே சொல்லியிருக்காரு தமிழ் முத்திரை சொல்கிறது வந்து நல்ல விஷயந்தான். ஏன்னா இன்றைக்கி இயக்குனர்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி படம் நிறைய கதைக்களத்தோட எல்லா வெற்றிகளும் தாறுமாறாக கொடுத்துட்ருக்காங்க. லப்பர் பந்துலேருந்து டூரிஸ்ட் ஃபேமிலாம் நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் ஆகிப்பட்டு சைலண்டாக வந்த படம், சத்தமே இல்லாம வந்த படம் அது. ஸோ அடுத்து வந்து நம்ம எஸ்கே வச்சு ஒரு படம் பண்ணுறதா பிளான் போது மோகன்லால் வேறு அதில் உள்ளே வர்றாரு. ஸோ ஃபஸ்ட் கிளாஸ் ஒரு கேரக்டரு.
இல் பாருங்க, நான் இப்போ தான் சொல்ல வந்தேன், அதுக்குள்ளே நீங்களே சொல்கிறீங்க சார்.
<laughs>
மோகன்லாலுங்கிறீங்க, எஸ்கே மோகன்லால், விஜய் மோகன்லால், ஜில்லா, எஸ்கே மோகன்லால், விஜய் ஃபார்முலா தான் நான் டேரெக்டாக எடுத்துக்கலாமா?
ஜில்லா. எஸ் எஸ் எஸ்கேவுடைய அந்த ரூட்டே விஜய் பின்னாடி தான் போய்கிட்டே இருக்கார். என்னைக்கு துப்பாக்கியை கையில் கொடுத்தாரோ கோட்டில் அந்த ஆசை வந்துடும்ல. அவர் வேற நீ பார்த்துக்கப்பான்னு சொல்கிறாரு, நீங்கள் போகிற இடத்துக்கு போங்க, உங்கள் இடத்த நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு டைலாக் வேறு கொடுத்துட்டாரு.
ஆக்சுவலி விஜய் சாருக்குமே வந்து துப்பாக்கி படம் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்சு அந்த ஒரு திருப்பி ஒரு பீக்குக்கு போகிறாரு.
எஸ் எஸ்
அதே மாதிரி இவரும் அமரன் அதே லாஜிக்கு அதே டெரரிஸ்ட்டை போடுங்க, எல்லாமே ஒரே மாதிரி ஆகுது சார்.
இல்லை வர வேண்டியது தானே சார், ஆசைகள் தானே சார். அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும். நீங்கள் ஒரே ஒரே இடத்துல உட்காந்து அப்படி நீங்கள் அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸில் ஏறுறதுக்கு எஸ்கே போகிறார். இப்போ அந்த படமும் பார்த்தீங்கன்னா மோகன்லால் நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு ஸ்கிரிப்ட் தான் அந்த படமும். மோகன்லால் உடனே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. விஜய்க்கு மோகன்லால் வந்து அப்போயே அப்பா பண்ணியிருப்பார் கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே. அவர் கேரக்டர் நல்லா இருந்தால் எது வேணாலும் பண்ணுவார் மோகன்லால். அப்படி தான் இந்த கதையும் உருவாக்கப்பட்டிருக்கு. எஸ்கே அவரும் வந்து அப்பா பிள்ளையாக தான் பண்ணுறாங்க. அந்த படமும் தாறுமாறாக வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஓகே சார், எது எப்படியோ அவரை திடீர் தளபதி என்று பலர் ட்ரோல் செஞ்சாலும் அவர் தன்னோட வேலையை செஞ்சுட்டு சிறப்பாக மேலே போய்கிட்டே இருக்கார். விமர்சனங்களும் அவர் பண்ணுறதுல சில ட்ரோல்களும் வந்துக்கிட்டு இருக்கு, அதையும் தவிர்க்க முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி சார்.